ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பகற்பர சக்தியை பதியும் அண்டங்களை அகமர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரசிவபதியை பரசிவ அண்டங்களை அரசுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. எண்ணில் பல் சக்தியை எண்ணில் அண்டங்களை அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அளவில் பல் சத்தரை அளவில் அண்டங்களை அளவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வகை அண்டம் உலப்பில எண்ணில அயர்வர வகுத்த அருட்பெருஞ்சோதி. களவில கடல் வகை கங்கில கரையில அளவில வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கடலிடை பல்வளம் கனித்ததில் பல்வுயிர் அலையுற வகுத்த அடலுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மலையிடை பல்வளம் வகுத்ததில் பல்வுயிர் அலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடையாயிரம் அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பத்திடையாயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. நூற்றிடை இலக்கம் நுவலதில் அனந்தம் ஆற்றிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வித்தியல் ஒன்றாய் விளைவியல் பலவா அத்தகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. விளைவியல் அனைத்தும் வித்திடை அடக்க அளவு செய்தமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அத்திரள் அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை முளையும் முளையிடை விளையும் அத்தக அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்தினுள் வித்தும் வித்ததில் வித்தும் அத்திரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. விளைவினில் விளைவும் விளைவதில் விளைவும் மலையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. முளையதில் முளையும் முளையினில் முளையும் மலை தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வித்திடை பதமும் பதத்திடை வித்தும் அத்துற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பதமதில் பதமும் பதத்தினுள் பதமும் அதிர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒற்றுமை வேற்றுமை உரிமைகள் அனைத்தும் அற்றன வகுத்த அருட்பெருஞ்சோதி. பொருள்நிலை உறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உறவினில் உறவும் உறவினில் பகையும் அறனுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகையினில் பகையும் பகையினில் உறவும் அகையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாதியும் முழுதும் பதிசெய்யும் அந்தம் ஆதியும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. துணையும் நிமித்தமும் துவகதில் அதுவும் அணையுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உருவதில் உருவும் உருவினில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. அருவினில் அருவும் அருவதில் அருவும் அருளியல் அமைத்த அருட்பெருஞ்சோதி. கரணமும் இடமும் கலை முதல் அனைமோர் அறநிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி.
உருவதில் அருவும் அருவதில் உருவும் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வண்ணமும் வடிவும் வயங்கிய வகை பல அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. சிறுமையில் சிறுமையும் சிறுமையில் பெருமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்ம பெருமையில் பெருமையும் பெருமையில் சிறுமையும் அருள்நிலை வகுத்த அருட்பெருஞ்சோதி. திண்மையில் திண்மையும் திண்மையும் நேர்மையில் அண்மையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. மென்மையில் மென்மையும் மென்மையில் வன்மையும் வன்மையற்றமைத்த அருட்பெருஞ்சோதி. அடியினில் அடியும் அடியினில் அடியும் அடியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நடுவினில் நடுவும் நடுவதில் நடுவும் அடலுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. முடியினில் முடியும் முடியினில் முடியும் அடர்தர அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்பூ அகவுரு பாக்ககற்றவை அகத்தே வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற புறத்தில் புனையுரு வாக்கிடை அறத்துடன் வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற பூ அகப்புற உறுப்பியற்றிடை அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பாரிடை வேர்வையில் பைகளின் மூட்டையில் ஆறுயிர் அமைக்கும் அருட்பெருஞ்சோதி. ஊர்வன பரப்பன உருவன நடப்பன ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அசைவில அசைவுல ஆறுயிர் திறன் பல அசலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அறிவுரு வகை முதல் ஐவகை அறுவகை அரிதர வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெவ்வேறு இயலோடு வெவ்வேறு பயனுற அவ்வாறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. சித்திர விசித்திர சிருஷ்டிகள் பல பல அத்தகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் ஆணும் ஆணினில் பெண்ணும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணினில் மூன்றும் ஆணினில் இரண்டும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணிடை நான்கும் ஆணிடை மூன்றும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் ஆணும் ஆணியல் பெண்ணும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. பெண் திரள் புறத்தும் ஆண் திரள் அகத்தும் மண்டுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பெண்ணியல் மனமும் ஆணியல் அறிவும் மண்ணுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தனித்தனி வடிவினில் தக்க ஆண் பெண்ணியல் அனைத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. உலர்கரு உயிருள உடலுள உலகுல அனைத்தையும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. கோவுற எழுவகை உயிர் முதல் அனைத்தையும் ஆவகை வகுத்த அருட்பெருஞ்சோதி. பைகளின் முட்டையில் பாரினில் வேர்வையில் ஐப்பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தாய்க்கரு பையினில் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைவாய் பையினும் முழு உயிர் திறன்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. நிலம் பெற உயிர் வகை நீள்கொழு அனைத்தும் மலம் பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வேருரு உதித்த மிகு உயிர் திறன்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உடலுறு பிணியால் உயிருடல் கெடா வகை அடலுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சிசு முதல் பருவ செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. உயிருறும் உடலையும் உடலுறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி.
பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முச்சுடராதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வான்முகில் சக்தியால் மலை பொழிவித்துயிர் ஆளர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்புறு சக்தியால் எழில் மலை பொழிவித்தன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எண்ணியல் சக்தியால் எல்லா உலகினில் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டப்புறப்புறம் அமுதம் பொழிந்துயிர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்த வகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அகப்புற அமுதளித்த ஐவராதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. தருமக அமுதால் சக்தி சக்தர்களை அருளினில் காக்கும் அருட்பெருஞ்சோதி. காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விச்சையை இச்சை விளைவித்து உயிர்களை அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. போகமும் களிப்பும் பொருந்து வித்துயிர்களை ஆகமுற் காக்கும் அருட்பெருஞ்சோதி. கலையறிவளித்து கலப்பினில் உயிர் அலைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. விடய நிகழ்ச்சியால் மிக உயிர் அனைத்தையும் அடற்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. துன்பளி தாங்கே சுகம் பளித்துயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. கரணேந்திரியத்தால் களிப்புற உயிர்களை அரணேந்திரளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எத்தகைய உயிரெண்ணியா உயிர் கத்தகை அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எப்படி எவ்வுயிரெண்ணியா உயிர் கப்படி அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. எங்காது உயிர் திறன் எங்கெங்கு இருந்தன ஆங்காங்கு அளித்தருள் அருட்பெருஞ்சோதி. சொல்லுறும் அசத்த தொல்லுயிர் அவ்வகை அல்லலில் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தமும் தோயுயிர் கிருமியின் அத்தகை காத்தருள் அருட்பெருஞ்சோதி. வாய்ந்திடும் சொத்த வகையுயிர் கொருமையின் ஆய்ந்ததற் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. எவையெல்லாம் எவையெல்லாம் ஈண்டின ஈண்டின அவையெல்லாம் காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அண்டத்துரிசையும் அகிலத்துரிசையும் அண்டர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பிண்டத்துரிசையும் பேருயிர் துரிசையும் அண்டர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிரிரு மாயையின் உருவிரிவனை தொம்மயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. உயிரிரு இருவினை உருவிரிவனை தொம்மயரற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. காம புடைப்புயிர் கண் தொடரா வகை ஆமர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. பொங்குரு வெகுளி புடைப்புகள் எல்லாம் அங்கர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மதப்புரை மோகமும் மற்றமும் ஆங்காங்கதம் பெற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. வடுவுரு மசுத்த வாதனை அனைத்தையும் அடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமும் அசுத்தமும் தோய்ந்த வாதனைகளும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால் வயிற்றுரிசும் நன்னுயிராதியில் ஆளர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. நால் வயிறு படைப்பும் நால் வயிறு காப்பும் ஆளர அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட திருமையின் முன்னிய தொழில்களில் ஆவிட தடக்கும் அருட்பெருஞ்சோதி. மூவிட மும்மையின் முன்னிய தொழில்களில் ஆவிட தடக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ சேட்டையும் தத்துவ துரிசும் அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமா நிலையில் சூளுரு விரிவை அத்தகை அடக்கும் அருட்பெருஞ்சோதி. கரைவின் மாமாயை கருப்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆறுயிர் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி.
செம்மை திரையால் சித்துரு வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. கலப்பு திரையால் கருதனுபவங்களை அளப்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. <clears throat> வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையில் மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. விடய நிகழ்ச்சியால் வெவ்வேறு திரையால் அடற்புற மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திர மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. திரைமறைப்பெல்லாம் தீர்த்தாங்காங்கே அரசுற காட்டும் அருட்பெருஞ்சோதி. தோற்றமாமாயை தொடர்பரு தருளின் ஆற்றலை காட்டும் அருட்பெருஞ்சோதி. சுத்தமாமாயை தொடர்பரு தருளின் அத்தகை காட்டும் அருட்பெருஞ்சோதி. எனைத்தும் மாணவ முதல் எல்லாம் தவிர்த்தே அனுகிரகம் புரிய அருட்பெருஞ்சோதி. விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைப்புற திருட்டும் அருட்பெருஞ்சோதி. சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினில் தருட்டும் அருட்பெருஞ்சோதி. மறைப்பின் மருந்தென வருவித்தாங்கே அறத்தோடு தருட்டும் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை உயிர்களும் இன்புருவாங்கே அவ்வகை தருட்டும் அருட்பெருஞ்சோதி. கடவுளர் மறைப்பை கடிந்தவர்க்கின்பம் அடைப்புற தருட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்துற தருட்டும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் மறைப்பை தவிர்த்தவர்க்கின்பம் அத்தகை தருட்டும் அருட்பெருஞ்சோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடிய அடைப்புற படைக்கும் அருட்பெருஞ்சோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில பல்கோடிய ஆக்குற காக்கும் அருட்பெருஞ்சோதி. அடக்கும் தலைவர்கள் அளவில தம்மையும் அடற்புற அடக்கும் அருட்பெருஞ்சோதி. மறைக்கும் தலைவரை வகை பல கோடிய அறத்தோடு மறைக்கும் அருட்பெருஞ்சோதி. தெருட்டும் தலைவர்கள் சேர்பல கோடியை அருள் திரு தருட்டும் அருட்பெருஞ்சோதி. ஐந்தொழில் அதிசை ஐவர் அதிகளை ஐந்தொழில் அதிசை அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி. செத்தவரெல்லாம் சிரித்தாங்கெழுந்திரல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. இறந்தவர் எழுகென எண்ணியாங்கெழுப்பிட அறந்தனை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. செத்தவர் எழுகென ஜபியாங்கெழுப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. சித்தலாம் வல்ல திரளளித்தனக்கே அத்தனஞ்சோங்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் ஒன்றது ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றல இரண்டல ஒன்றின் இரண்டல ஒன்றினில் ஒன்றல ஒன்றெனும் ஒன்றே. ஒன்றினில் ஒன்றுல ஒன்றினில் ஒன்றல ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே. கலங்கநீ துலகம் கழிப்புற மெய்நெறி விளங்கு என் உள்ளே விளங்கு மெய்ப்பொருளே. மூவரு நிலையில் முடி நடு முடி மேலோ உற விளங்கும் ஒருமை மெய்ப்பொருளே. எழுநிலை மிசையே இன்புருவாகி வலுநிலை நீக்கி வயங்கு மெய்ப்பொருளே. நவநிலை மிசையே நடுவுரு நடுவே சிவமயமாகி திகழ்ந்த மெய்ப்பொருளே. ஏகாதனமிசையாதனில் நடுவே ஏகாதனமிசை இருந்த மெய்ப்பொருளே.
திரியோ தசநிலை சிவவெளி நடுவே வரையோ தருசுக வாழ்க்கை மெய்ப்பொருளே. ஈரெண்ணின் நினையம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே. எல்லா நிலைகளும் இசைந்தாங்காங்கே எல்லாமாகி இலங்குமை பொருளே. மனாதிகட் பொருந்தா வானொடு வானாய் அனாதி உண்மைதான் அமர்ந்தமை பொருளே. தான் ஒரு தானாய் தானே தானாய் ஊனுயிர் விளங்கும் ஒரு தனி பொருளே. அதுவினில் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே. இயல்பினும் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒரு தனி பொருளே. அருவினில் அருவாய் அருவே அருவாய் உருவினில் விளங்கும் ஒரு பரம்பொருளே. அலகில்லா சித்தாய் அது நிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருள். பொருளினில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையில் விளங்கும் ஒரு தனி பொருளே. ஆடொரு சித்திகள் 64 கோடியில் விளங்கும் குலவுமை பொருளே. கூட்டொரு சித்திகள் கோடிப்பல் கோடியும் மாட்டுற விளங்கும் அருட்பெரும் பொருளே. அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவுற விளங்கும் பெருந்தனி பொருளே. வீடுகள் எல்லாம் விதி நெறி விளங்க ஆடல் செய்தருளும் அருட்பெரும் பொருள். பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க ஒற்றருள் அருள் செய் ஒரு தனி பொருள். பரத்தினில் பரமே பரத்தினில் பரமே பரத்தினுட் பரமே பரம்பர பரமே பரம்பெரும் பரமே பரந்தரு பரமே பரம்பத பரமே பரஞ்சிதம்பரம் பரம்புகழ் பரமே பரம்பகர் பரமே பரஞ்சுக பரமே பரம் சிவ பரமே பரங்கொள் செற்பரமே பரஞ்சுவை தற்பரமே தரங்கொள் பொற்பரமே தனி பெரும் பரமே வரம்பர பரமே வனம்பர பரமே பரம்பரா பரமே பதம்பரா பரமே சத்திய பதமே சத்துவ பதமே நித்திய பதமே நிற்குண பதம் தத்துவ பதமே தற்பத பதமே சித்துரு பதமே சிற்சுக பதம் தம்பர பதமே தனிச்சுகம் பதமே அம்பர பதமே அருட்பதம் பதம் தந்திர பதமே சந்திர பதமே மந்திர பதமே மந்தன பதம் நவந்தரும் பதமே நடந்தரும் பதமே சிவந்தரு பதமே சிவ சிவ பதமே பிரமமே கதியே பிரமமே பதியே பிரம்ம நிர்குணமே பிரம சேர்குணமே பிரம்மமே பிரம்ம பெருநிலை மிசையுறும் பரமமே பரம பதம் தரும் சிவமே. அவனோடவளாய் அதுவாய் அளவாய் நலமாய் நிலைமிசை நன்னிய சிவமே. எம் பொருளெமக்கருள் புரியும் செம்பொருளாகிய சிவமே சிவமே. ஒரு நிலை இதுவே உயர்நிலை என்னுமோர் திருநிலை மேவிய சிவமே சிவமே. மெய் வைத்தலியா வெறுவெளி நடுவோர் தெய்வ பதியாம் சிவமே சிவமே. புரை தவிர்த்தனக்கே பொன்முடி சூட்டிய சிரமுற நாட்டிய சிவமே சிவமே. கல்வியும் சாகா கல்வியும் அழியா செல்வமும் அளித்த சிவமே சிவமே. அருளமுதெனக்கே அழுத்தருள் நெறிவாய் தெருளுற வளர்க்கும் சிவமே சிவம். சத்தலாமாகியும் தானொரு தானாய் சித்தலாம் வலதோர் திருவருட்சிவமே. எங்கே கருணை இயற்கையில் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சிவம். யாரே எண்ணினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவம். பொய் நெறி அனைத்தையும் புகுந்தாதெனையருள் செந்நெறி செலுத்திய சிற்சபை சிவமே. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகன்றமை சிவம். உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக செவ்விரெல்லாம் விடுகென செப்பிய சிவமே. பயிர்ப்புறு கரண பரிசுகள் பற்பல உயிர்த்திறன் ஒன்றென உரைத்தமை சிவமே. உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுகின்று உரைத்தமை சிவமே.
இயலருள் ஒளியோர் ஏக தேசத்தினால் உயிர் ஒளி காண்கவென்றுரைத்த மெய்ச்சிவமே. அருளாதனுவும் அசைந்திடாததனால் அருள் நலம் பரவுகின்ற அரைத்த மெய்ச்சிவமே. அருள் இருளெல்லாம் ஆகுமிதுண்மை அருள் உற முயல்கின்ற அருளிய சிவமே. அருள் நெறி ஒன்றே தெருள் நெறி மற்றெல்லாம் இருள் நெறி என என இயம்பிய சிவமே. அருள் பெரில் துரும்பும் ஓர் ஐந்தொழில் புரியும் தெருளிது எனவே செப்பிய சிவமே. அருள் அறிவொன்றே அறிவு மற்றெல்லாம் அருள் அறிவென்றே வகுத்த மெய்ச்சிவமே. அருட்சுகம் ஒன்றே அருட்பெருள் பெருஞ்சுகம் மருட்சுகம் பிறவென வகுத்த மெய்ச்சிவமே. அருட்பேரதுவே அருட்பெருள் பெரும் பேர் இருட்பேரறுக்கும் என்றியம்பிய சிவமே. அருள் தனி வல்லபம் அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தென புகன்ற மெய்ச்சிவமே. அருள் அறியார் தமை அறியார் எமையும் பொருள் அறியார் என புகன்ற மெய்ச்சிவமே. அருள்நிலை ஒன்றே அனைத்தும் பெருநிலை பொருள்நிலை காண்கவென் புகன்ற மெய்ச்சிவமே. அருள் வடிவதுவே அழியா தனி வடிவருள் பெற முயல்கின்ற அருளே சிவமே. அருளே நம் இயல் அருளே நம் உரு அருளே நம் வடிவாம் என்ற சிவமே. அருளே நம் அடி அருளே நம் முடி அருளே நம் நடுவாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவருளே நம் மனம் அருளே நம் குணமாம் என்ற சிவமே. அருளே நம் அறிவருளே நம் மனம் அருளே நம் இடமாம் என்ற சிவமே. அருளே நம் துணை அருளே நம் தொழில் அருளே நம் விருப்பமாம் என்ற சிவமே. அருளே நம் பொருள் அருளே நம் ஒளி அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் குலம் அருளே நம் இனம் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளே நம் சுகம் அருளே நம் பெயர் அருளே நாம் அறிவாம் என்ற சிவமே. அருளொளி அடைந்தனை அருள் அமுதுண்டனை அருள் மதி வாழ்கவென்ற அருளிய சிவமே. அருள்நிலை பெற்றனை அருள் வடிவுற்றனை அருள் அரசியற்றுகின்ற அருளிய சிவமே. உள்ளகத்தமர்ந்த உயிரினில் கலந்த வல்ல சிற்றம்பலத்து வளர் சிவபதியே. நிகரில இன்ப நிலை நடுவைத்தனை தகவோடு காக்கும் தனி சிவபதியே. சுத்த சன்மார்க்க சுகநிலை தனிலே சத்தியனாக்கிய தனி சிவபதியே. ஐவரும் காண்டற் கருட்பெரும் பொருளென கைவர புரிந்த கதி சிவபதி. துன்பம் தொலைத்தருள் ஜோதியாய் நிறைந்த இன்பம் எனக்கருளில் சிவபதி. சித்தமும் வாக்கும் செல்லா பெருநிலை ஒத்துற வேற்றிய ஒரு சிவபதி. கையறவனைத்தும் கடிதனை தேற்றி வயமேல் வைத்த மா சிவபதியே. இன்புறு சிறியோன் இனுதோரெனுதோ நண்பொடு கண்ணுனுள் அருட்சிவபதியே. பிழையெல்லாம் பொறுத்து என்னுள் பிறங்கிய கருணை மழையெல்லாம் பொழிந்து வளர் சிவபதியே. உளத்தினும் கண்ணினும் உயிரினும் எனது குலத்தினும் நிரம்பிய குரு சிவபதியே. பரமுடன் அபரம் பகர்நிலை இவை என திறமுற அருளிய திருவருட்குருவே. மதிநிலை இரவின் வளநிலை அனைத்தும் திதிநிலை அனைத்தும் தெரிந்த சத்குருவே. கணநிலை அவற்றின் கருநிலை அனைத்தும் குணமுதல் தெரிந்த குலவு சத்குருவே. பதிநிலை பசுநிலை பசநிலை எல்லாம் மதியுற தெரிந்த உள்வயங்கு சத்குருவே. பிரம்ம ரகசியம் பேசியன் உளத்தே தரமுற விளங்கும் சாந்த சத்குரு. பரம ரகசியம் பகர்ந்தனதுளத்தே வரமுற வளர்த்த வயங்கு சத்குருவே. சிவரகசியம் எல்லாம் தெளிவித்து எனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. சத்தியல் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகை தெரிந்த அருட் சிவகுருவே. அருபவையெல்லாம் அறிவித்தென்னுள்ளே பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே. கேட்பவையெல்லாம் கெட்டு வைத்தெனக்கு வேட்கையில் விளங்கும் விமல சத்குருவே.
காண்பவையெல்லாம் காட்டுவித்தனக்கு மாண்பதம் அளித்த வயங்கு சத்குருவே. செய்பவையெல்லாம் செய்வித்தனக்கு உய்பவை அளித்தன ஓங்கு சத்குருவே. உண்பவையெல்லாம் உண்ணுவித்தென்னுள் பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே. சாக்கா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சத்குருவே. சத்தியமாம் சிவ சத் சித்திகள் அனைத்தும் மெய்தகை அளித்தன விளங்கு சத்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என வைத்த சத்குருவே. சீருரு அருளால் தேசுர அழியா பேருரை என்னை பெற்ற நற்றாயே. பொருந்திய அருட்பெரும் போகமும் உருகென பெருந்தயவாளனை பெற்ற நற்றாய். ஆன்ற சன்மார்க்கம் மணிப்பெற தான் ஈன்ற முதலித்த இனிய நற்றாய். பசித்திடுதோறும் அனைத்தும் அருளால் வசித்த முதருள் புரிவாய்மை நற்றாய். தளர்ந்ததோரடியேன் சார்பென தென்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாய். அருளமுதே முதலை வகை அமுதம் தெருளுரை எனக்கருள் செல்வ நற்றாய். இயலமுதே முதல் எழு வகை அமுதம் உயலுரை எனக்கருள் உரிய நற்றாய். நண்புரு என் வகை நவ வகை அமுதம் பண்புடை எனக்கருள் பண்புடை பண்புரை எனக்கருள் பண்புடை தாயே. மற்றுள்ள அமுத வகையெல்லாம் எனக்கு உற்றருள் அளித்த ஓங்கு நற்றாய். கலக்கம் மச்சம் கடிந்தன துலத்தை அலக்கணம் தவிர்த்தன அன்புடை தாயே. துய்ப்பினி அனைத்தையும் சுகம் பெற அளித்தன கைப்பெல்லாம் தவிர்த்த இன்புடை தாய். சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடை தாயே. சத்தினி பாதம் தனையளித்தனை மேல் வைத்த முதலித்த மரபுடை தாயே. சக்தி சத்தர்கள் சார்ந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாய். தன்னிகர் எல்லா தலைவனை காட்டிய என்னை மேலேற்றிய இனிய நற்றாயே.